தர்மபுரி மாவட்டத்தில் உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு திட்டத்தினை அண்மையில் தர்மபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சாந்தி தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் தர்மபுரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுள்ள பதினாறாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு மாணவ மாணவிகள் பயன்பெறுகின்றனர். மேலும் இந்த திட்டத்தில் தலைசிறந்த கல்வியாளர்கள் கலந்து கொண்டு உயர்கல்வியில் சேர்வதற்கும் என்னென்ன படிக்கலாம் என்பது குறித்தும் அறிவுரைகளை வழங்கினர். அதேபோல் கலை அறிவியல் கல்லூரி, மருத்துவம், பொறியியல், வேளாண்மை உள்ளிட்ட பட்ட படிப்புகள் குறித்தும் மாணவர்களுக்கு விரிவாக விளக்கப்பட்டது. இதில் அறிவியல் தொழில்நுட்பங்களில் என்னென்ன பாடப்பிரிவுகள் உள்ளது என்பது குறித்தும் தகவல்கள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் உயர்கல்வி நிறுவனங்கள் தங்கள் கல்லூரிகளில் உள்ள பாடத்திட்டங்கள் குறித்தும் மாவட்ட சமூக நலத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, வேலைவாய்ப்புத்துறை, மாவட்ட தொழில் மையம், தொழில்துறை, பயிற்சி நிறுவனம், பாலிடெக்னிக் கல்லூரி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, முன்னோடி வங்கி சார்பில் கல்வி கடன் வசதி பெறுதல் குறித்த கண்காட்சி அரங்குகளும் இந்த முகாமில் நடைபெற்றது. மாணவ மாணவிகள் இந்த வாய்ப்பினை முழுவதும் பயன்படுத்திக் கொண்டு சிறப்பாக உயர்கல்வி தொடர வேண்டும் என்று தர்மபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சாந்தி கேட்டுக்கொண்டார்.
உங்களுக்கு தெரிந்த அந்த பத்து பதினைந்து நீங்களாக உங்கள் முன் எத்தனை வகையான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பொறியியல் துறை எடுத்துட்டா அதுல எத்தனை இருக்கு, வேளாண்மை எடுத்துட்டா எத்தனை இருக்கு, பேராமெடிக்கல் கோர்ஸ் எடுத்தா எவ்வளவு இருக்கு. ஸோ நான் நர்சிங் ரிலேட்டடா ஏதாவது படிக்கணும், எனக்கு இன்ஜினியரிங்ல இன்ஜினியரிங்கை தாண்டி நான் சில டெக்னிக்கல் கோர்ஸ் படிக்கணும், படிச்ச மூன்று ஆண்டுகளை எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா? ஸோ இந்த மாதிரி அத்துணை உங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் தருவதற்கான இந்த நிகழ்ச்சி தான் கல்லூரி கனவு. உங்களுடைய கல்லூரி கனவை நனவாக்குவதற்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் இந்த கல்லூரி கனவு நிகழ்ச்சி. அதனால தயவு செய்து பிளஸ் டூவோட நின்றலாம், இது ரெண்டு கோர்ஸ் பார்த்தோம் பிடிக்கல, இந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் சுருக்கி கொள்ளாதீர்கள். இந்த கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில பயன்படுத்தி, நம்மளுடைய பெற்றோர்கள் கூலி வேலை செய்பவர்களாக இருக்கலாம், ஆனா நாம இன்னைக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் ஒரு வேலைக்கு போனா வாழ்நாள் முழுவதும் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேல நம்மளுடைய ஒரு வாழ்வு நிலை மாறாது. அதனால நம்மளுடைய மாவட்டத்தினுடைய பின்புலம் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், பெற்றோர்களுடைய நிலை தெரியும். அதனால ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு தினம் உங்களுக்கான தினம், இந்த நொடி உங்களுக்கானது. உங்களுக்கு எதுல விருப்பம் இருக்கோ அதில் உடனடியாக சேர்ந்து உங்கள் வாழ்வில் அடுத்த நிலைக்கு உயர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
குழந்தை திருமணத்தை ஆதரிப்பவர்கள் மீது கடுமையான தண்டனை சட்டம் பாயும் என தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சாந்தி எச்சரித்துள்ளார். அதேபோன்று இத்திருமணங்களை நடத்துவோர் மீது இலவச உதவி எண்ணில் புகார் தெரிவிக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய சட்டப்படி குழந்தை திருமணம் தடை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி பெண் குழந்தைகளுக்கு பதினெட்டு வயதுக்கு கீழும் ஆண்களுக்கு இருபத்தோரு வயதுக்கு கீழும் நடைபெறும் எந்த ஒரு திருமணமும் பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் திருமண தடை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி சட்டத்தை மீறிய குற்றச் செயலாகும் என தெரிவித்துள்ளார். குழந்தை திருமணத்தால் பெண் குழந்தைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இதனால் இக்குழந்தைகளுக்கு அறிவு முதிர்ச்சி குன்றிய பிரச்சனைகளும் மற்றும் இதர பிரச்சனைகளும் எதிர்கொள்ளும் மன வலிமை இழந்து பாதிக்கப்படுகிறார்கள் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த திருமண தடை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி குழந்தை திருமணத்தை நடத்திய பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள், மணமகன், திருமணத்தை நடத்தி வைக்கும் மத தலைவர்கள், திருமணத்தில் கலந்து கொள்ளும் உறவினர்கள், நண்பர்கள், இத்திருமணம் நடைபெற உதவி செய்த நபர்கள், அமைப்புகள், திருமண தரகர்கள் ஆகிய அனைவரும் குற்றம் செய்தவர்களாக கருதப்பட்டு அவர்களுக்கு இரண்டு வருடம் கடும் சிறை தண்டனை அல்லது ரூபாய் ஒரு லட்சம் வரை அபராதம் அளிக்கப்படும் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் எச்சரித்துள்ளார். குழந்தை திருமணத்தை ஆதரிப்பதும் நடத்தி வைப்பதும் தண்டனைக்குரிய குற்றமாகும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். குழந்தை திருமணம் குறித்து புகார் செய்ய ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்ற எண்ணிற்கும் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு மற்றும் ஒன்று எட்டு ஒன்று ஆகிய இலவச உதவி எண்களை அழைக்கலாம் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் குழந்தை திருமணம் குறித்து புகார் தெரிவிப்பவரின் ரகசியம் பாதுகாக்கப்படும் என்ற விவரமும் மாவட்ட ஆட்சித்தலைவரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.